Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் அந்த வீட்டில் லைஃப் ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் வந்து சரவணன் தான். சரவணன் அவரோட சம்பள பணத்தை அவர் கையிலையும் வச்சுக்கிறதில்ல. அதே மாதிரி மயிலுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டால் அப்பா கிட்டேயோ இல்லை அம்மா கிட்டேயோ கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு டைரெக்டாக டீலிங்கில் விடுறாரு. ஆனால் மயில் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாரு. ஏதாவது வீட்டில் நடக்கிற விஷயத்த, அவங்க ஹர்ட் ஆகிற விஷயத்த வந்து ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணுறதுக்கு கூட விடுறதில்ல, அதை முழுசாக கூட கேட்குறதில்ல. அந்த மாதிரி நம்ம சரவணன் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. மயில் வந்து சரவணன் சாதாரணமாக இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறதில்ல. ஏன் இப்படி பண்ணுறாங்க, நம்மன்னா அந்த வீட்டில் யாருக்குமே பிடிக்கல போல இருக்குது அப்படின்னு தன்னை தானே தாழ்வாக நினச்சிக்கிறாங்க. அத்தை ராஜி மீனா இருக்கிற மாதிரி என்னை யாருமே இந்த வீட்டில் அரவணைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியும், மாமா மட்டும்தான் என்கிட்ட பாசமாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் யோசிச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அம்மா கிட்ட பேச அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எண்பது சவரன் போட்டு ஒரு பொண்ணு கொடுத்துருக்கோம் அந்த வீட்டுக்கு, அதுவும் பொண்ணே கிடைக்காம தேடிட்டு இருந்தவங்களுக்கு நான் இந்த விஷயத்த சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு அவங்க மயிலோட அம்மா வீட்டுக்கு வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணிடுறாங்க. என் பொண்ணு என்னை பார்க்க வரணுன்னா கூட அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ காசு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாராமே, என்னங்க புருஷன் அவர் அப்படின்ற மாதிரி சரவணனை பற்றி பாண்டியன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொண்டாட்டிக்கிட்ட சம்பள பணத்தை கொடுக்கறது தானே உலக வழக்கம், இது என்ன எடுத்துகிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்கறது, ஏதாவது காசு பணம் தேவைப்பட்டால் பர்சனலாக ஏதாவது வேணும்னா கூட வந்து மாமனார்கிட்ட கேட்டுட்ருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. உங்கள் பையனை நீங்கள் வச்சுக்கோங்க, சம்பள பணத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, என் பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறதுல அர்த்தம் இல்லை, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு மயிலை கூட்டிகிட்டு வெளியே கிளம்புறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாரு பாண்டியன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.